திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நகராட்சிக்குட்பட்ட 8வது வார்டு பச்சாப்பாளையத்தில் 500க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். பச்சாப்பாளையத்தில் மழைநீரை சேகரிக்கும் குட்டை உள்ளது. அக்குட்டையில் சேகரமாகும் மழைநீர் அப்பகுதியினருக்கு நீர் ஆதாரமாக விளங்கி வருகிறது. இந்நிலையில் பல்லடம் நகராட்சி சார்பில் வடுகபாளையம் புதூர் நெசவாளர் காலனி பகுதியில் தூய்மை பாரத இயக்கத்தின் நிதியிலிருந்து சுமார் 14 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்லடம் நகராட்சியிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவு நீரை சுத்திகரிப்பதற்கான சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பல்லடம் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் சேகரமாகும் கழிவு நீரினை குழாய் மூலம் பச்சாப்பாளையம் குட்டைக்கு கொண்டு வந்து அங்கிருந்து கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட உள்ளது. அவ்வாறு கொண்டு வரும் கழிவுநீர் குழாய்கள் குடிநீர் கொண்டு வரும் குழாய்களுக்கு அருகிலேயே பதிக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. குடிநீர் வரும் குழாய்க்கு அருகிலேயே கழிவுநீர் குழாய்களும் பதிப்பதற்கு அப்பகுதி பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். மேலும் மழைநீர் தேங்கும் குட்டைக்கு கழிவு நீரினை கொண்டு வந்து அங்கிருந்து சுத்திகரிப்பு நிலையத்திற்கு கொண்டு செல்லும் போது மழைநீரும் அதனுடன் கொண்டு செல்லும் நிலை உள்ளதால் தங்கள் பகுதி நிலத்தடி நீர் பாதிக்கப்படும் என கூறி 8வது வார்டு திமுக கவுன்சிலர் சுகன்யா மற்றும் திமுக விளையாட்டுத்துறை மாவட்ட அமைப்பாளர் ஜெகதீஷ் தலைமையில் பொதுமக்கள் பல்லடம் மங்கலம் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திமுக நிர்வாகி ஜெகதீஷ் சட்டையை கழட்டி போராட்டத்தில் ஈடுபட்டார். தகவல் அறிந்து அங்கு வந்த பல்லடம் காவல்துறையினர் மற்றும் நகராட்சி ஆணையாளர் அவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்ததை தொடர்ந்து பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.